அண்ணா இன்னைக்கு செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கறக்கிற வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து, நல்ல டாப் குவாலிட்டியான மாடு. ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக வருங்கண்ணா. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்குங்கண்ணா. ரெண்டா நீத்து.
கிராஸ் டைப்புன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
மடி செட்டில் பார்த்தீங்கன்னா குறை இல்லாத மாதிரி இருக்கு.
அண்ணா ஹெச்எஃப்லேயே கிராஸ் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா. ஹெச்எஃப்ல மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா. டாப் குவாலிட்டியான மாடு. ரெண்டா நீத்து ஆறு பல்லு. மடி லூஸ் பாருங்க. அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்ணு போடுங்கண்ணா. நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஓ
தலைச்சங்கடையில பாருங்க மடி செட் எப்படி அமைஞ்சிருக்குன்னு. தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. ஃபர்ஸ்ட் பார்த்தது அக்கா, இது தங்கச்சி மாதிரி. ரெண்டுமே topquality. இதுவும் நாலு பல்லு தான். இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணா. நீங்க லைவா பாக்குறீங்க நம்ம ஷெட் எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. இதே மாதிரி மாடு கரெக்டா அவங்க கரெக்டா பராமரிச்சு கொண்டு போங்கன்னா இதே மாதிரி குவாலிட்டியில மாடு இருக்குண்ணா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் பண்ணைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாரம் இருக்குமாண்ணா.
ஆ இருக்குண்ணா.
ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குறை இல்லாமல் பண்ணையில் வந்து மாடு எடுத்து வச்சுருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருடைய தேவை அதிகமாகி பண்ணைக்கும் பார்த்தீங்கன்னா மாடுகள் அதிக அளவில் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஸோ அதை பற்றி நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம்.
பார்க்கலாண்ணா.
ஸோ அது மட்டும் இல்லாமல் எத்தனை லிட்டர் கறவை, எத்தனாவது ஈத்து, ஸோ இப்போ கரண்ட்டாக எத்தனை மாடு இருக்குது உட்பட எல்லாமே பேசுவோம்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஸோ ஒரு மாடை பற்றியும் டீட்டெயிலாக பேசுவோம்.
பேசலாண்ணா. பார்க்கலாங்க.
ஸோ இந்த மாடு எத்தனை நாள் வரைக்கும் நம்ம பண்ணையில் இருக்குன்றதையும் கஸ்டமருக்கு தெளிவாகவே சொல்லிவிடுவோம்.
பார்த்துடலாங்க.
ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்குறவங்களுக்காக நம்ம பண்ணையோட லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கண்ணா.
ம் நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்கண்ணா. பரமத்தி போகிற ரோட்டில் மணிநூறு என்ற கிராமத்தில் இருக்குங்கண்ணா.
ஓகே. ஸோ இன்னைக்கான செலெக்ஷனில் எத்தனை மாடு பண்ணை கொண்டு வந்துருக்கீங்கண்ணா?
அண்ணா இன்னைக்கு செலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு மாடு.
ஆமாங்கண்ணா.
என்ன குவாலிட்டின்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் டாப் குவாலிட்டியில் தான் இருக்குண்ணா. நம்ம எப்பயுமே எடுக்கிற செலெக்ஷனில் தான் மாடு எடுத்திருக்கோம்.
ஆ
தலைச்சனை ரெண்டா நீத்து அந்த மாதிரி குவாலிட்டி தான் மாடு எடுத்திருக்கு. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது லிட்டர் கறக்கிற வரைக்கும் நம்மகிட்ட மாடு இருக்கு.
சரிங்க. அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஹெச்எஃப் மட்டும் தானே இல்லை கிராஸ் மாடு இருக்கா?
நம்ம குவாலிட்டி எப்பயுமே ஹெச்எஃப் மட்டும் தானே பண்ணுறோம்.
ஆ
கிராஸ் இல்லைங்க, எல்லாமே ஹெச்எஃப்ல தான் இருக்குது.
ஓகே.
ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது.
ம் பார்க்கலாமா?
ஹெச்எஃப் கிராஸ்லேயும் இருக்குது. பார்க்கலாங்க. பார்க்கலாம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு மாடு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ எப்படி நம்ம பார்க்க போகிறோம்?
அண்ணா இப்போ ஃபஸ்ட்டு மாடு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்கண்ணா.
ஒன் பை ஒன்னா?
ஆமாங்கண்ணா.
ம்
ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
நல்ல topquality மாடு.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக வருங்கண்ணா. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு.
பதினஞ்சு நாள்.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
சுழி சுத்தம், ஹெவி சைஸான மாடு. மடி செட்டு பாருங்க எப்படி அமைஞ்சிருக்குன்னு.
ஆ
ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு நல்ல அம்சமான மாடுங்கண்ணா.
ஓகே.
நல்ல மடி லூஸ் இருக்குது.
ம்
அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடுங்கண்ணா. நல்ல topquality மாடு.
சரி, அப்படியே ஓட்டி பார்த்துடலாமாண்ணா?
ஆ ஓட்டி பார்த்தலாங்க.
சரிங்கண்ணா. இன்னொரு பதினஞ்சு நாள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னும் எத்தனை வாரம் நம்ம பண்ணையில் எதிர்பார்க்கலாம் இந்த மாட்டை?
ஆனால் நம்ம வர customer வந்துட்டே இருக்காங்க.
ஆ
தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஆ
ஹெவியான குவாலிட்டி மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
சுழி சுத்தம். கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் குறையில்லாமல் கறக்கணும்.
இருபத்தஞ்சு லிட்டரு.
ஆமாம், ஃபார்ம் டைப் போகிறவங்க தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஸோ ஹெச்எஃப்ல மொட்டை டைப் அப்படி தானேண்ணா?
ஹெச்எஃப்ல மொட்டை டைப்பு ஹெவி குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஓகே.
ம்
ஸோ இன்னும் ஒரு வாரம் நம்ம பண்ணையில் எதிர்பார்க்கலாம்.
அண்ணா ஆமாங்கண்ணா. மடி லூஸ் இருக்குது.
ஆ
பார்த்தீங்கன்னா மடி பார்த்தீங்கன்னா ரெட்டை வெறி மடினா நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ
மடி கூச்சங்க எதுவும் கிடையாதுங்கண்ணா.
எதுவுமே இல்லை, யாருன்னா கறந்துக்கலாம்.
யார் வேணால் கறந்துக்கலாம். மிஷினுக்கும் ஒர்க் ஆகும், கையிலையும் கறந்துக்கலாம்.
சரிங்க. ரெண்டாம் நேற்று அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாண்ணா?
அண்ணா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு எதிர்பார்க்கலாங்கண்ணா. இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஆ
கரை வரது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு குறையில்லாமல் கறக்கும்.
குறை இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அண்ணா அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் மாடுங்கண்ணா.
ஆ
ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கறக்குங்கண்ணா. ரெண்டா நீத்து நல்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஆ ஓகே.
நல்ல ஹெவி சைஸான மாடு.
ஆ
நல்ல குவாலிட்டிங்கண்ணா. சுழி சுத்தம். ஃபார்ம் டைப்பு போகிறவங்களுக்கு நல்ல மாடுன்னு வைங்களேன்.
சரிங்க. இப்போ நான் கிராஸ் டைப்புன்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
மடி செட்டில் பார்த்தீங்கன்னா குறை இல்லாத மாதிரி இருக்கு.
அண்ணா ஹெச்எஃப்லேயே கிராஸு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குண்ணா.
ஸோ இது ஃபார்ம் டைப்புக்கு இந்த மாடு ஏற்றதா இருக்குமா எப்படிண்ணா?
ஆனால் ஃபார்ம் டைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்ண்ணா.
ஆ ஆ ஆ ம்
நல்ல குவாலிட்டியான மாடு. நல்ல மடி லூஸான மாடு. நல்லா பாருங்க, காம் பாருங்க வரிசை எப்படி அமைஞ்சிருக்குன்னு.
சரி.
நல்ல ஹெவி சைஸுங்கண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியில் நல்லா அமைஞ்சு அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ம்
கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
கொம்பு டைப்புன்றதால ஃபார்ம் டைப்புக்கு நல்லாயிருக்கும், இல்லை வீட்டு யூஸ்க்கும் வச்சுக்கலாம்.
தேவைப்படுறவங்க வீட்டு வீட்டு தேவைக்கு யூஸ் ஆகும்னா ஃபார்ம் டைப்புக்கு யூஸ் ஆகும்.
ஆ
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்ண்ணா. நல்ல ஹெவி சைஸ் கிராஸில் ஹெச்எஃப்ல கிராஸில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க. அடுத்த மாடு பார்த்துடலாமா?
அடுத்த மாடு பார்க்கலாம். அண்ணா அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ சரிங்க.
topquality மாடு. ரெண்டா நீத்து ஆறு பல்லு.
ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. மடி செட்டு பாருங்கண்ணா. ஒரு நாளைக்கு கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக வருங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
ஆ
நல்ல ஹெவி ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஓகே. கண்ணு போட எத்தனை நாள் ஆகுண்ணா?
அண்ணா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
பதினஞ்சு நாள்.
ஆமாண்ணா.
ஸோ இன்றைக்கோ நாளைக்கா இருக்கிற மாதிரி இருக்கேண்ணா கண்ணு போடுறது?
அண்ணா இல்லைண்ணா இன்னும் பை லூஸ் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ
பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
குவாலிட்டியான மாடு.
குவாலிட்டியான மாடு.
ஸோ இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கேண்ணா.
இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
ஸோ அப்போ போகும்போது இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், நல்லா எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்ணு போடுங்கண்ணா. மடி லூஸ் பாருங்க,
காட்டுங்க.
மடி லூஸ் பாருங்க. அவங்க கிளைமேட்டுக்கு போய் செட் ஆகி கண்ணு போடுங்கண்ணா.
ஆ ஸோ இன்னும் ஒரு மடங்கு வைக்கும் போல மடி.
ஆமாம், இன்னும் மடி ஃபுல்லாக பை பண்ணுங்கண்ணா.
ஆ ஆ ஓகே.
நல்ல குவாலிட்டியான மாடு, ஜெகஜாண்டிக்கான மாடுங்க.
இது எவ்வளோ எதிர்பார்க்கலாண்ணா லிட்டரு?
அண்ணா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு எதிர்பார்க்கலாம். நம்மகிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கெப்பாசிட்டியில் தான் மாடு இருக்குண்ணா.
ஓகே.
ஆமாங்க.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல தலைச்சம் கிடையாதுங்க.
ஆ
இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குண்ணா.
ம்
நல்ல ப்ரீடான மாடுங்கண்ணா. மொட்டையில் அமைஞ்சிருக்கு.
ஆ நாலே பல்லு.
நாலே பல்லுங்க. ஆமாங்கண்ணா.
ஆ
ஹெச்எஃப்ல கொஞ்சம் ஷார்ட் ப்ரீடுங்க. கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினாறு பதினேழு சொல்லி கொடுக்கலாங்க.
பதினேழு. ஸோ இது இன்னும் பார்த்தீங்கன்னா மடி வைக்கல, ஒரு மாதம் இருக்காண்ணா.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா. இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா. ஆமாங்க.
கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கேண்ணா.
ஷார்ட் ப்ரீடுண்ணா. ஹெச்எஃப்ல நல்லா ஷார்ட் ப்ரீடு.
ஆ அழகு.
நல்ல கெடாரி, அழகுல கெடாரிங்கண்ணா. நல்ல மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு போனால் எத்தனை நாள் வச்சுக்கலாம்?
அண்ணா பத்து கண்ணுக்கு வச்சுக்கலாம்ண்ணா.
பத்து கண்ணுக்கு.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ
அவங்க பராமரிப்பு பொறுத்து தாங்கண்ணா.
தீவனம் நல்லா கொடுத்து நல்லா கரெக்டாக மெயின்டைன்ஸ் பண்ணால் நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா மாடு.
குவாலிட்டி.
ஆமாங்கண்ணா.
ஓகே, அடுத்த மாடு பார்த்துடலாமாண்ணா?
அண்ணா அடுத்த மாடு பார்த்துலாங்கண்ணா. அண்ணா அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டிங்கண்ணா. இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்கண்ணா மாடு.
ஆ
நான் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தோம்.
ஆ
அதே மாதிரி இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ
இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணா.
இருபது நாள்.
நல்லா my by loose இருக்குங்கண்ணா. அடிக்கு ஒரு காம்பு.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா கரை ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இருபத்தஞ்சு லிட்ரு.
ஆ மாடு நல்லா லென்த்தான மாடுங்கண்ணா.
ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே இருபத்தஞ்சு லிட்டரு அது மாதிரியாண்ணா?
ஆனால் இருபது டு முப்பது லிட்டர் வரைக்கும் நம்மகிட்ட மாடு அவைலபிளாக இருக்குங்கண்ணா.
ஆ
எப்பயுமே நம்ம டாப் குவாலிட்டியில் தான் மாடு எடுப்போம்.
ஆ
எங்கே ஆகட்டும் நம்ம மாடு செலெக்ஷனும் இப்படி தான் இருக்குங்க.
ஓ
நம்ம வரப்போகிற customer இடையில வர கஸ்டமருக்கு எப்பயும் இல்லைங்காம மாடு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா, சரிங்க.
சரிங்களா? ஓகே அண்ணா.
அடுத்த மாடுண்ணா அப்படியே.
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடுங்க.
ஆ ஆ
ஜெர்மன் பிரீடில் அமைஞ்சிருக்கு. நாலு பல்லு தலைச்சங்கண்டாரிங்க.
நாலு பல்லு.
நாலு பல்லு தலைச்சங்கண்டாரி.
ஆ
கண்ணு போட்டால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
இருபது லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ இது ஒரு மாதம் இருக்குங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
இது மொட்டை டைப்பில் அமைஞ்சிருக்கு. சுழி சுத்தம். தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க. ஓகேண்ணா.
அடுத்த மாடுண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்கண்ணா.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஆ ஆ ஆ
ஹெவி சைஸான மாடு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்தில் அமைஞ்சிருக்கு.
ரெண்டா நைத்து.
ஆமாங்கண்ணா.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
இருபத்தஞ்சு.
ஆமாண்ணா. இன்னும் டைம் ஒரு மாதம் இருக்கு.
ஆ
நல்ல லென்த்து மாடு, நம்ம ஹைட்டுக்கே இருக்கு பாருங்க மாடு.
ஆ
நல்ல குவாலிட்டி, அழகு கிடையாதுங்கண்ணா. அது யார் தேவைப்படுறவங்க ஃபார்ம் ஆகட்டும் வீட்டுக்காகட்டும் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகணும்.
சரிங்க. ஆ
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
சரி. ஸோ எத்தனை பல்லுண்ணா?
அண்ணா ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து. அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா இந்த மாடு.
ஆ ஆ சரி.
நல்ல மடி செட்டுங்க. கரை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம்னா ரெண்டா நீத்துல அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ
கொம்பு டைப் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். ஃபார்ம் டைப் ஆகட்டும் வீட்டு டைப் ஆகட்டும் எப்படி தேவைப்படுற customer கான்டாக்ட் பண்ணி வரலாங்க.
ஆ
பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ஓகே.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகணும். நல்ல மடி செட்டு.
ம் இது இருபது எதிர்பார்க்கலாம்.
கரை ஒரு நாளைக்கு இருபது கறக்கும். இருபது கறக்கணும்.
சரிங்க. கண்ணு போட எத்தனை நாள்?
நல்ல மடி செட்டு. மடி செட்டு பாரு. ஆனால் கண்ணு போடுறதுக்கு ஒரு வாரத்தில் போட்டுக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
அடுத்த மாடு பார்த்தலாமா?
அண்ணா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேயே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ
நம்ம ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா ஹெவி சைஸான மாடு, ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஓ ம்
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு. நாலே பல்லுங்கண்ணா.
நாலே பல்லு.
நாலே பல்லு தலைச்சங்கடாரிங்க.
ஆ ஆ
நல்ல மடிசெட்டு. மாடு அவுத்து பிடிக்கிற மாட்டை பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு.
சரிங்கண்ணா. நான் பண்ணையிலே topquality அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
அப்படி என்ன ஸ்பெஷல்ண்ணா இது?
அண்ணா பண்ணையிலே டாப் குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்க.
நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்க. ஹெவி சைஸான மாடுங்கண்ணா. தலைச்சங்கடாரில் பாருங்க மடி செட்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு.
ஆ
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குன்னா நாலு பல்லு.
நாலு பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஆ
தலைச்சல்லே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
எதிர்பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ மடி ஃபுல் டைட்டில் இருக்கேண்ணா.
ஃபுல் டைட்டு கண்ணு போட்டுக்குங்கண்ணா.
ஆ
இன்னைக்கு நைட்டுக்குள்ளார கண்ணு போட்டுக்குங்க.
ஆ ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு. அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்குண்ணா. தலைச்சங்கடையில ஹெவி சைஸுங்க.
Heavy size.
ஆமாங்க. மாடு நம்ம ஹைட்டுக்கே இருக்கும் பாருங்க.
ஸோ உடம்பு ஹைட்டாக இருக்கு, மடி செட்டும் குறையில்ல.
நல்ல ஹைட்டுங்க. நல்ல ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா. நல்ல அழகுல மாடு.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட உங்கள் ஹைட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
என் ஹைட்டுக்கே இருக்கும். கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஆ ஆ
நல்ல அழகு கிடையாதுங்கண்ணா. மாடு நல்ல குவாலிட்டி. நாலே பல்லு.
நாலே பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஸோ இதெல்லாம் ரெண்டு மூணு ஈத்துக்கு வச்சுக்கலாம்ல.
ஆனால் ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சுக்கலாம்.
ஆ
கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்ணால் பண்ணையிலேருந்து மாடு அவுக்க தேவையில்லைண்ணா.
ஆ ஓ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கும். ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
குவாலிட்டியில் குறையாதுண்ணா நம்மளது எப்பயுமே.
ஸோ இதெல்லாம் முப்பது லிட்டர் எதிர்பார்க்கலாம் போலேண்ணா.
அண்ணா தலைச்சங்கடாரி நம்ம முப்பது லிட்டர் சொல்ல வேண்டாங்க.
ஆ ஆ
ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுக்குள்ள கறக்குங்கண்ணா. எனக்கு இருபத்தஞ்சு குறையாதுண்ணா.
இருபத்தஞ்சு குறையாது.
தலைச்சங்கடாரியில் இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இந்த மாடு இருக்கு.
ஓ
பார்த்தீங்கன்னாவே தெரியும்ண்ணா.
நம்ம அவ்வளோ கறக்கும் இவ்வளோ கறக்குலாம் சொல்றது இல்லைண்ணா, மாட்டுக்கு உண்டான கெப்பாசிட்டி மட்டும்தான் சொல்லுவோம்.
ஆ ஸோ மடி பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க் பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த அளவுக்கு மாடு லென்த்துங்கண்ணா, நல்ல ஹைட்டு வெயிட்டு எல்லா மாடும் இப்படி அமையாதுன்னு வைங்களேன்.
ஆ ஆ ஸோ இது வந்து நல்ல குவாலிட்டியாக அமையும்.
குவாலிட்டியாக அமைஞ்சிருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
topquality மாடு பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ அதுக்கடுத்து என்ன மாடுண்ணா?
அண்ணா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ஒரு மாடு பார்க்கலாங்கண்ணா.
All black.
All black full பிளாக்குங்கண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணா நீத்துங்கண்ணா கண்ணு போட்டா.
மூணா நீத்து.
ஆமாங்கண்ணா.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு குறை இல்லாமல் கறக்குங்க.
ஸோ இது இருபத்தஞ்சாண்ணா?
நல்ல மடி லூஸ் இருக்கு.
ஆ
எல்லாமே நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் டைம்ல கெப்பாசிட்டியில தான் நம்மகிட்ட மாடு வச்சிருப்போம். ஏன்னா அவங்க கிளைமேட்டுக்கு போய் அடாப்டேஷன் ஆகி கண்ணு போடும். அதனால ஒரு பதினஞ்சு நாள் டைம்ல மாடு வச்சிருக்கோங்க.
ஆ
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் குறை இல்லாமல் கறக்குங்கண்ணா.
ஓகே, மூணா நீத்து.
ஆமாங்கண்ணா, மூணா நீத்து. ஆமாங்கண்ணா.
சரிங்க, அடுத்து?
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸ் டைப் மாடுங்கண்ணா.
ஓகே.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ம்
இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஸோ இப்போ சொன்னதுலேயே பார்த்தீங்கன்னா இதான் கொஞ்சம் கம்மின்னு சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, மீடியமான மாடு தான்.
ஆ சரி.
இருபதுக்கு மேலெல்லாம் கறக்காது. ஒரு பதினஞ்சுல இருந்து இருபதுக்குள்ள கறக்கும்.
ஆ
இன்னும் கண்ணு போறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்கு.
ஒரு வாரம்.
ஆமாங்கண்ணா.
ஆ சரி, இது வந்து மினிமம் பட்ஜெட்டில் அமையுமாண்ணா?
ஹெச்எஃப்ல கிராஸ் கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு. ஆமாண்ணா, மினிமம் பட்ஜெட்ல நம்ம பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு லட்சம் ஒன்று ஒன்று பத்து வரைக்கும் மாடு இருக்குண்ணா.
ஓகே.
ம்.
சரிங்க, இந்த மாடுண்ணா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஹெச்எஃப் தாங்கண்ணா.
ஆ
ஹெச்எஃப்ல கொம்பு டைப்ல ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்க.
சரி.
கறவை ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குறையில்லாம கறக்குங்கண்ணா.
ஆ சரிங்க.
ஆறு பல்லு அமைஞ்சிருக்குண்ணா மாடு. நல்ல குவாலிட்டியான மாடு, கொம்பு டைப்ல இருக்கு.
ம்
சுழி சுத்தங்க. ஒரு கறவை இருபது லிட்டர் குறையில்லாம கறக்குங்க.
ஸோ இது இருபது லிட்டரு.
ஆமாங்கண்ணா.
ஓகே, இதுவும் கொஞ்சம் பட்ஜெட் தான்.
அண்ணா ஆவரேஜ் பட்ஜெட்ல எடுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
அண்ணா அடுத்து பார்த்ததுன்னா நம்ம ரெண்டாவதாக பார்க்குற topquality பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல ஆறு பல்லுங்க.
ஆ ஆ
நாலு பல்லு தலைச்சங்க கிடையாதுங்கண்ணா. இதுவும் ஃபர்ஸ்ட் பார்த்தது அக்கா, இது தங்கச்சி மாதிரி.
ஆ சரி.
ரெண்டுமே topquality.
ஆ
ரெண்டுமே கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு. ரெண்டும் அதை பார்த்தா இதை பார்க்க தேவையில்லைண்ணா, அந்த மாதிரி இருக்கும் மாடு.
சரிங்க. ஆ
இதுவும் நாலு பல்லு தான். இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது நாள் டைம் இருக்குண்ணா.
இருபது நாள்.
ஆமாண்ணா, நல்ல ஹெவி சைஸ் தாங்கண்ணா இதுவும்.
ஆ இதுவும்.
ஆமாங்க.
ம் நான் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது topquality அப்படி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இது எத்தனை லிட்டர் எதிர்பார்க்கலாம்ண்ணா?
அண்ணா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டரு தாராளமாக கறக்குங்கண்ணா. இன்னும் கண்ணு போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்கு.
ஸோ மொதல்
அக்கா தங்கச்சி மாதிரி தானே ரெண்டுமே.
ஆ
ரெண்டுமே topquality heavy சைஸான மாடு.
ஆ
கொம்பு டைப்ல ரெண்டுமே அமைஞ்சிருக்குன்னா இதுவும் நாலு பல்லு, அதுவும் நாலு பல்லு.
ஆ
அது கண்ணு இப்போ ரெடி கண்டிஷன்ல இருக்கு போடுறதுக்கு. இது ஒரு இருபது நாள் டைம் வரும்ண்ணா.
ஆ ஸோ இதுவுமே அதே சைஸ் மடி வைக்கும்.
நல்ல ஹெவி சைஸுங்கண்ணா. அதே சைஸ்ல மடி வைக்கும்.
ஆ சரிங்க.
நல்ல topquality தான் ரெண்டுமே. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்டாப்புல தான் இருக்கும் பாருங்க.
ம் கிட்டத்தட்ட அக்கா தங்கச்சி சொன்ன மாதிரி அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கு.
ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி தானே இருக்கும்.
ஸோ கொம்புமே கிளி கொம்பு இல்லை?
ரெண்டுமே கிளி கொம்புல அமைஞ்சிருக்குங்கண்ணா. ரெண்டுமே நாலு நாலு பல்லு தான்.
நாலு நாலு பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஆ
ரெண்டுமே topquality யில் அமைஞ்சிருக்கு. இது இப்போ கண்ணு போட ஸ்டார்ட் ஆயிருங்கண்ணா. இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்ணு போட்டுக்கும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் டைம் இருக்குன்னு வைங்களேன்.
ஸோ இது ரெண்டுமே வந்து ஒரே customer வாங்கிட்டு போறாங்கன்னா ஆ அவங்களுக்கு
அண்ணா ஆமாங்கண்ணா. ஓ ரெண்டு பேரும் ஒரே customer வாங்கிட்டு போனாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
ஆ ஒரு நாளைக்கு.
ஆமாங்கண்ணா.
ஸோ ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்கண்ணா.
சரிங்க.
நல்ல topquality யில் அமைஞ்சிருக்கு.
சரிங்க. இப்போ நீங்கள் ஃபார்ம் டைப்பில் வளர்க்கும் போது ப்ராப்பராக மேட் போடுறீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை வந்து மாடு சுத்தமாக குளிப்பாட்டிடுறீங்க.
கண்டிப்பாங்க.
ஸோ நல்லா தீவனம் தண்ணி எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறீங்க.
கண்டிப்பாங்கண்ணா. நீங்கள் லைவாக பார்க்குறீங்க நம்ம ஷெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா.
ஆ
இதே மாதிரி மாடு கரெக்டாக அவங்க கரெக்டாக பராமரித்து கொண்டு போங்கன்னா இதே மாதிரி குவாலிட்டியில் மாடு இருக்குண்ணா.
ஆ ஸோ இதே மாதிரி நீட்டாக மெயின்டைன் பண்ணணும்.
கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவோங்க.
மாடு டெய்லி குளிப்பாட்டி டெய்லி நல்ல குவாலிட்டியாக வச்சிருந்தா இது ரெண்டும் நமக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லிட்டர் குறையில்லாமல் கறக்கணும்.
ஆ சரிங்க.
நல்ல டாப் குவாலிட்டியான மாடுண்ணா, ரெண்டுமே சூப்பர்.
அது சரியான பராமரிப்பு இல்லாதவங்க இதை வாங்க தேவையில்ல,
வாங்க தேவையில்லை. ஃபார்ம் டைப் போகிறவங்க இது விரும்பி எடுக்கலாம்ண்ணா.
எடுக்கலாம்.
ஆமாங்க,
ஸோ இப்போ நீங்கள் எப்படி ஃபார்மில் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அதே மெயின்டெனன்ஸ் அவங்களும் பண்ணியாகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுங்க.
ஆ அப்போ தான் இந்த மாடு அப்படியே குவாலிட்டி குறையாம.
குவாலிட்டி குறையாம இருக்கும், கறவையிலையும் குறையில்லாமல் கறக்குங்க.
ஓகே.
ஏன்னா மெயின்டெனன்ஸ் தான் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம்.
ஆ
மாடு பாருங்க, ரெண்டும் ஒன்றா கண்டாப்புல முக லட்சணத்துலையும் குவாலிட்டிலையும் பார்த்தீங்கன்னா மாடு ரெண்டுமே ஹெவி சைஸான மாடுங்கண்ணா.
ஆ சரிங்க. அதாவது ஒரே customer வாங்கிட்டு போனால் அவங்களுக்கு நல்லது.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ண்ணா. ஒரு நாலஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
நாலஞ்சு கன்று வச்சுக்கலாம், அவங்க எதிர்பார்த்த பாலையும் கிடைக்கும்.
ரெண்டுமே நாலு நாலு பல்லு தான், கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகேண்ணா. அடுத்த மாடுண்ணா?
அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பார்க்கலாங்கண்ணா.
ம் ஆ சரி.
நாலு பல்லு தலைச்சம் கண்டாரிங்கண்ணா. இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் ஆகும்ண்ணா. கரை ஆ கரை ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு பதினாறு சொல்லி தரலாங்கண்ணா.
இருபது நாள் பதினாறு வரைக்கும் சொல்லலாம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு அவ்வளோதான். ஏன்னா ஷார்ட் ப்ரீடு அவ்வளோதான் கறக்கும்னா, எச்சா கறக்காது.
ஆ ஓகேண்ணா.
ம்
ஸோ அடுத்து இன்னொரு மாடு பார்க்குறோம் லாஸ்ட்டாக.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஹெச்எஃப் தாங்கண்ணா.
ஆ ஆ
ஹெச்எஃப்ல மொட்டையில் அமைஞ்சிருக்கு. இது கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆகும்ண்ணா.
ஆ ஆ சரி.
ரெண்டு பல்லுங்கண்ணா, தலைச்சங்கடாரி. இது கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
இருபது.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக எல்லா மாட்டையும் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்கண்ணா.
ஸோ டாப் குவாலிட்டியும் காட்டினீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற பட்ஜெட் மாடையும் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ ஓவராலாக இன்றைக்கான செலெக்ஷன் இப்படி தான் இருந்துச்சாண்ணா?
ஆமாங்கண்ணா. இன்றைக்கான செலெக்ஷன் எல்லா மாட்டையும் பார்த்துருந்தோம்.
ஆ
எல்லா டைப்பான மாடு நம்மகிட்ட இருக்குண்ணா. எப்போ வந்தாலும் சரிங்கண்ணா, எங்கேனாலும் மா மாடு நம்ம அவைலபிள் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. வர கஸ்டமருக்கு திருப்திகரமாக அவங்க ஃபார்ம் டைப் ஆகட்டும், அவங்களுக்கு வீட்டு யூஸ் ஆகட்டும், எப்போ வேணாலும் நம்மகிட்ட மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
ம் சரிண்ணா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்டர் கறவையும் பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டருக்கு பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ ரெண்டுமே நாலாவது பல்லு, ரெண்டாவது பல்லு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ தலையீத்துலேருந்து ரெண்டாம் ஈத்து வரைக்கும் நம்ம மாடுகளை பார்த்துருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பண்ணையிலையும் சரி, நம்ம எங்கே மாடு எடுத்தாலுமே முதல் ஈத்து ரெண்டாம் ஈத்தை மட்டுமே அதிக அளவில் கொண்டு வரீங்க.
ம் ஆமாங்கண்ணா. நம்ம செலெக்ஷன் அப்படி தானே இருக்கும். தலைச்சன்னு ரெண்டாம் நீத்தா மேக்ஸிமம் எடுத்து கொடுப்போம். மாடு நல்ல குவாலிட்டியாக இருந்தால் கறவை அதிகமாக வேணா ஒரு மூணாம் நீத்து செலக்ட் பண்ணலாங்கண்ணா.
அதிகபட்சம் மூணாம் ஈத்து, அதுக்கு மேலே போகிறதில்ல.
அதிகபட்சம் மூணாம் நீத்து, அதுக்கு மேலே போகிறது இல்லைங்க.
ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம பார்த்து வாங்கி கொடுக்குறது.
ஆமாங்கண்ணா.
ஸோ இன்றைக்கான செலெக்ஷனில் பண்ணையில் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுகளை இருபத்தஞ்சி மாடுகளை கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸோ இதை வாங்கணும் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எப்போல்லாம் வரலாம், எப்படி அப்ரோச் பண்ணிட்டு வரலாம்?
ம் அண்ணே எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. நம்ம நான் காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா. அவங்களுக்கு என்ன எத்தனை லிட்டர் கெப்பாசிட்டியில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு எடுத்து கொடுத்துடலாங்கண்ணா.
சரிண்ணா, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.
ஸோ மூணு வாரம் கழித்து மறுபடியும் பண்ணையில் பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
அதே குவாலிட்டி குறையாமல் மாடுகளை மெயின்டைன் பண்ணுறீங்க.
ஆமாங்கண்ணா.
இனி வரும் வாரங்கள்லையும் இதே மாதிரி குவாலிட்டியான மாடுகளை பண்ணையில் எதிர்பார்க்கலாம்.
ம் பார்க்கலாங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.